Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி பச்சரிசி மாவில் அதிகம் கடலை மாவு சேர்க்காம நல்ல மொறு மொறுன்னு ஓமப்பொடி செய்யலாம். இந்த ஓமப்பொடி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு 3 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். கடலை மாவு 1 கப்பு, பொட்டுக்கடலை மாவு 1 கப்பு சேர்த்துக்கலாம். இந்த பொட்டுக்கடலையை மிக்சி கப்பில் அரைச்சி நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கணும். அடுத்து தேவையான உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவில் சேர்த்துட்டு பெருங்காய பொடி 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி 3/4 டீஸ்பூனு, மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூனு கலருக்கு சேர்த்துக்கலாம். இப்போ டால்டா 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு மாவோடு நல்லா பெசரி விட்டுக்கலாம். இந்த டால்டா சேர்க்கறதுனால ஓமப்பொடி நல்லா கரகரப்பாக இருக்கும். அடுத்து கொஞ்சம் ஓமம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இதையும் வடிகட்டி சேர்த்துட்டு அடுத்து இப்போது ஒரு 4 கப்பு அளவுக்கு தண்ணியை சுட வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். இந்த சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மாவை கிளறி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா சூடாக இருக்கிறதுனால ஒரு கரண்டியால் ஃபஸ்ட்டு கிளறி விட்டுக்கலாம். இந்த சுடுதண்ணி சேர்க்கறது எதுக்குன்னா, பச்சரிசி மாவு நம்ம அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சோம்னா ஓமப்பொடி கடுகடுன்னு இருக்கும். சுடுதண்ணி ஊற்றுறதுனால மாவு கொஞ்சம் வெந்து சாஃப்டாகி ஓமப்பொடி பொறு பொறுன்னு இருக்கும். இப்போ மாவு கொஞ்சம் ஆறிடுச்சு, கையால் பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சதுனால மாவு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இருப்பு சட்டியில் எண்ணெயை ஊற்றி ஸ்டவ்வில் வச்சிடலாம். முறுக்கு குழாயில் ஓமப்பொடி தட்டை போட்டு தேவையான மாவை திணிச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக புளிய வருது. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் ஓமப்பொடியை பிழிஞ்சு விட்டுடலாம். இது சீக்கிரமே வெந்துடும். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கரகரப்பாகிடுச்சு, எடுத்துடலாம். அது ரொம்ப சவக்க விட்டுறக்கூடாது. இப்போ இதே மாதிரியே மீதம் இருக்கிற எல்லா மாவையும் நாம் ஓமப்பொடி பிழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லா ஓமப்பொடியும் பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்ல மொறு மொறுன்னு டேஸ்டியான ஓமப்பொடி ரெடி ஆகிடுச்சு. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.